ஜெனிஃபரின் வாழ்க்கை சாமான்யமாய் போனதல்ல. 3 ஆண்டுகள் ஆனாலும் கணவன் ராஜ் வேலைப்பளுவால் வீட்டில் குறைவாகவே இருப்பான். தனிமை, உள்நிலை, காதலின் பஞ்சம் இவை அவளது வாழ்வின் பாகங்களாயின. அந்த நேரத்தில் வீட்டுக்குள் வந்தார் அருண், ராஜின் தம்பி. அவன் பள்ளியில் படிக்கிறான். ஆனால் அவனது கண்களிலிருந்த பார்வை பரிசுத்தமான அன்பையும் எதிர்பாராத தேடலையும் மறைத்தது. அவன் தினமும் தோட்டத்தில் நீரூற்றி பூக்கள் பேசி மெதுவாக ஒரு நிம்மதியை உருவாக்கினான். அந்த நிம்மதி ஜெனிஃபருக்குள் புது உயிராய் முளைத்தது. இரவு நேரம் வந்தால் மூவரும் ஒரே அறையில் தூங்குவார்கள். அவன் அருகிலிருந்தால் மட்டும் கூட அவளுக்கு மனதிலே ஏதோ புது உயிர் போல தோன்றும். ஒரு இரவு அவர் தூங்கிக் கொண்டிருந்தபோது அவள் விழிப்புடன் அவனை பார்த்தாள். அவன் தன்னிடம் எதுவும் கேட்கவில்லை. அவளும் எதையும் வெளிப்படையாக சொல்லவில்லை. ஆனால் அந்த மௌனம், அந்த இரவின் மௌன அமைதி, அது ஒரு பக்கமான காதலின் இசை போல் ஒலித்தது. அவள் தோட்டத்தை பார்த்துக் கொள்ளச் சொன்னாள் அவனை. அவன் ஒவ்வொரு நாளும் பசுமையை வளர்த்தான். ஆனால் அதைவிட ஜெனிஃபரின் உள்ளத்தில் வளர்ந்தது ஒரு மறைப்பட்ட உணர்வு. மாம்பழ மரங்களும் தேனீ கவிதையும். மாம்பழ காலம். மழை வந்துவிட்டு போன ஒரு பசுமை மிகுந்த காலம். ஜெனிஃபரின் தோட்டத்தில் மாம்பழ மரங்கள் பசுமையாக கனிந்து துலங்கின. அந்த மரங்களில் பறந்து கொண்டிருந்த தேனீகளின் மெல்லிய இசை அந்த வீட்டிற்கே உயிர் கொடுத்தது. அவள் வீட்டில் ராஜ் அதிக நேரம் இருக்க மாட்டான். ஆனால் அவரது தம்பி அருண் தினமும் அந்த தோட்டத்தில் நேரத்தை செலவழித்தான். அவன் பார்த்து கொண்டது வெறும் மரங்களும் தேனீகளும் அல்ல. அவன் பார்த்தது ஜெனிஃபரின் பார்வையில் மறைந்த சோகமும் உள் மௌனமும். அக்கா, இந்த மரம் இந்த வருடம் நிறைய பழம் கொடுக்கும் போல என்றான் ஒரு நாள். அவள் மெல்ல சிரித்தாள். பழம் மட்டுமில்ல, வாழ்க்கையும் இனிமையாகவே இருக்கணும் என்றாள் மெதுவாக. அந்த வார்த்தைகளில் ஏதோ மறைந்திருந்தது. அருண் புரிந்து கொண்டான் அவள் சொல்லாதவற்றையும். மெதுவாக அவன் தோட்டத்தில் தேனீ குடங்களை வைத்தான். ஜெனிஃபருக்கு அது புதிய அனுபவம். அவன் ஒவ்வொரு நாளும் தண்ணீரூற்றி மரங்களுடன் பேசுவது அவளுக்கு அமைதியாய் இருந்தது. ஒரு நாள் மாலை அவள் கேட்டாள், இந்த தேனீகள் என்னை பார்க்கும் போல இருக்கு. அவன் சிரித்தான். அவங்களுக்கு தெரியுமடி எந்த மலர் உண்மையானது, எதுலதான் தேன் இருக்குது என்று. விதைத்த காதல், முளைத்த வாழ்வு. ஜெனிஃபரின் தோட்டம் மாதம் மாதம் பசுமையாக மாறிக்கொண்டிருந்தது. அருண், அவளது கணவரின் தம்பி, ஒவ்வொரு நாளும் அக்கறையுடன் மரங்களுக்கு தண்ணீரூற்றினான். அவள் சொல்வது போல, இது வெறும் தோட்டமல்ல, என் மனதின் பிரதிபலிப்பு. அவன் கண்களில் ஒரு அமைதி, அவளின் மனதில் ஒரு நம்பிக்கை. இருவரும் வார கடைசி நேரங்களில் மாம்பழ மரங்களைச் சுற்றி நடந்து கொண்டார்கள். அவனது கை காய்ந்த மரக் கிளைகளுக்கு தண்ணீர் ஊற்ற அவளது உள்ளம் மெதுவாக மாறியது. அந்த தேனீகள், பூக்கள், மழைத்துளிகள் எல்லாமே ஏதோ ஒரு புதுமையை சொல்ல நினைத்தது. அந்த இரவு ஜெனிஃபர் தனியாக இருக்கும்போது ஒரு மாற்றம் உணர்ந்தாள். அவளது கால வழக்கமான மாதவிடாய் காலம் தாமதமானது. முதல் 2 நாட்கள் அவள் மௌனமாக இருந்தாள். ஆனால் உள்ளுக்குள்ள ஏதோ ஓர் எதிர்பார்ப்பு. மூன்றாம் நாள் அவளும் அவளது கணவரும் மருத்துவரிடம் சென்றார்கள். மருத்துவர் சிரித்தார். வாழ்த்துக்கள் ஜெனிஃபர், நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்கள். அவள் கண்களில் கண்ணீர், ஆனால் அது சோகத்தால் அல்ல, நம்பிக்கையின் வெற்றி. அந்த மாம்பழ மரங்களில் விதைக்கப்பட்டிருந்த பராமரிப்பு அவளது வாழ்விலும் ஒரு விதையாக முளைத்தது.